ரமலான் பெருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மத்திய சென்னை மாவட்டம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ரமலான் பெருநாளை முன்னிட்டு சென்னை ராயப்பேட்டை மணிகுண்டு அருகில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அமைப்பின் சார்பில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜாம்பஜார் எப் சேட்டு அவர்களின் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜனாப் அக்ரம் கான் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நூத்தி பதினைந்தாவது வட்ட கழக செயலாளர் கழக ஜிவி என்று அழைக்கப்படும் ஜி வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு ரமலான் திருநாளை முன்னிட்டு ஏழை எளிய தாய்மார்களுக்கு பயன்பெறும் வகையில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜனாப் அக்ரம் கான் அவர்கள், ரமலான் பெருநாளை முன்னிட்டு முப்பது நாட்கள் நோன்பிருந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற நாளாக இந்த ரமலான் திருநாள் அமைகிறது என்றும், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் என்பது அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு சமுதாய அமைப்பு என்றும், இந்த அமைப்பின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குதல், மருத்துவ முகாம், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல் போன்ற நலத்திட்டங்களை மாநிலம் முழுவதும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சமூக சேவையின் அடிப்படையில் உதவிக்கரம் நீட்டுவதில் முன்னிலை வகிப்பதாகவும் தெரிவித்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு மத்திய சென்னை மாவட்டம் சார்பாக ரமலான் மாதத்தின் நலத்திட்ட விழா மாவட்ட தலைவர் சேட்டு அவர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நலத்திட்டம் என்றால் என்ன என்றால், புனித ரமலான் மாதத்தின் இறைவனுக்காக நோன்பு வைத்து ஏழை எளிய மக்களுக்காக நலத்திட்டங்கள் வழங்க வேண்டும். அவருக்கு சதகா என்ற வழியிலும் ஜகாத் என்ற வழியும் மக்களுக்கு நலத்திட்டம் வழங்க வேண்டும். அந்த ரீதியாக தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பாக இன்று மத்திய சென்னை மாவட்டம் சார்பாக நலத்திட்டம் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவின் மூலமா என்ன தெரிவித்துக் கொண்டிருந்தால், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி கிடையாது. சமூக பணிக்காக, சமுதாய பணிக்காக, ஏழை எளிய மக்களுக்காக பாடப்பட பாடுபடக்கூடிய ஒரே அமைப்பு தான் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். அந்த தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மூலமாக நிறைய மாவட்டங்களில் ஏழைகளுக்கு கல்வி உதவியும் மருத்துவ உதவியும் நலத்திட்டங்கள் உதவியும் நிறைய செய்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு முஸ்லிம், எந்த ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களும், எந்த ஒரு சிறுபான்மை மக்களும் பாதிக்கப்பட்டாலும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் குரல் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அனைத்து சகோதரருக்கும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் தலைமையின் மூலமாக நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்காக கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பதாக கலந்து கொண்டிருக்க நமது சகோதரர் தஸ்தகிர் பாய் அவர்களை தஸ்து பாய் அவர்களை மகிழ்ச்சியோட வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு வாய்ப்பு அளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்ற. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அமைப்பினுடைய மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜாம்பஜார் எஃப் சேட்டு மற்றும் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதிச் செயலாளர் எம் தர்கா சி தமீம் பாஷா அவர்களும் ஏற்பாடு செய்திருந்தனர். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தை சார்ந்த நிர்வாகிகள் மாநில பொருளாளர் எஸ் சையத் கவுஸ், மாநில துணைத் தலைவர் கோல்டன் ரஃபி, மாநில இளைஞரணி தலைவர் ஆர் ரஹ்மான் கான், மாநில செய்தி தொடர்பாளர் எஸ் முகமது ஆகில், மாநில அமைப்புச் செயலாளர் ஆ ரஹீம் கான், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஏ முகமது அல்தாப் உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.